கைஸ், இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளா வீட்லயே கிடந்த ஒரு ஸ்பீக்கரோட கம்பி. சரி, இதை தூக்கி போட்டலாம்னு பார்த்தா இதுல இருக்க காந்தம் நல்லா பெருசா இருக்கு கைஸ். அதனால இதுல இருக்க காந்தத்தை மட்டும் தனியா பிரிச்சு எடுக்க போறோம் கைஸ். பிரிச்சு எடுக்கலாம்னு பார்த்தா இதுல இருக்கும் இரும்பும் காந்தமும் பயங்கரமா ஒட்டி இருக்கும். நிறைய பேர் இதை உடச்சு எடுக்கிறன்ற பேர்ல காந்தம் ரெண்டு துண்டாலாம் போய் உடஞ்சிருக்கு. ஆனா நம்ம வீடியோல இதை எப்படி அசால்ட்டா வெளியே எடுக்கிறோம்ன்றதை தான் பார்க்க போறோம். நிறைய பேர்லாம் யோசிப்பீங்க, இதை தனியா பிரிச்சு எடுக்கிறதுக்கு இதுலயே நம்ம திரும்ப ஸ்பீக்கரா செஞ்சு பாட வைக்கலாமே ப்ரோ அப்படின்னு கேட்பீங்க.
தலை துண்டா கழுத்து துண்டா.
சோ நாங்களும் அதை செக் பண்ணி பார்த்தோம். அப்பம்போதெல்லாம் புரிஞ்சு இதை புதுசு நம்ம திரும்ப ரெடி பண்றதுக்கும் இதே ஸ்பீக்கரை புதுசு வாங்குறதுக்கும் ஒரே பிரைஸ் தான் வருதுன்னு. சோ இதுக்கு நம்ம புதுசே வாங்கிட்டு போயிடலாம். சோ அப்போ நம்ம அந்த பழைய இதை கீழே தான் போடுவோம். அதுக்கு நம்ம அதுல இருக்க காந்தத்தை எடுத்து வச்சா கூட அடுத்ததுக்கு யூஸ் ஆகும். சோ அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா சுத்தியல், அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு வெயிட்டான கம்பி எடுத்துக்கோங்க. அப்புறம் சார்ஃபா இருக்க மாதிரி ஏதாச்சும் ஒரு திருப்பிலி, இல்ல அப்படின்னா உளி. இந்த மாதிரி ரெண்டே பொருள் மட்டும் இருந்தா போதும், அந்த காந்தத்தை நம்ம தனியா பிரிச்சு எடுத்துடலாம். சோ நம்மகிட்ட கிடந்த உளி சார்ஃபா இல்லாதனால நம்ம என்ன எடுத்துக்கோம் அப்படின்னா எஸ் ரோலெக்ஸ் கத்தி தான் கைஸ். சோ இதை யாருமே யூஸ் பண்ணாதனால அதுல இருந்த ஷார்ப்னஸ் பூராமே மங்கிருச்சு கைஸ். அதனால பயப்பட தேவையில்லை. சோ நம்ம அந்த காந்தத்தை ஃபர்ஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு இடத்த பார்த்து வச்சுக்கோங்க. இல்ல அப்படின்னா நம்ம அந்த இரும்பை வச்சு அடிக்கும் போதுல காந்தம் உடஞ்சிருங்க. அதுக்காக பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மண்ணுல ஏதாச்சும் ஒரு இடத்துல வச்சிருங்க. கரெக்டா வீடியோ த்ரீ சிக்ஸ்டில பாத்துக்கோங்க. சோ அப்புறம் நம்மகிட்ட இருக்க அந்த சார்ஃபான பொருளை வச்சு அந்த இரும்புக்கும் காந்தத்துக்கும் இடையில ஒரு கேப் மாதிரி இருக்கும், அந்த கேப்லயே வச்சு அடிங்க. சோ கொஞ்ச நேரத்துல அதுல இருக்க கம்மெல்லாம் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பொருளை வச்சு சுத்தி சுத்தி அடிச்சாலே போதும், அது அப்படியே வெளியே வந்துரும். சோ அப்புறம் நீங்க பொறுமையா அந்த மாதிரி வெளியே எடுத்தாலே போதும். இங்க பாருங்க கைஸ், பயங்கரமா ஒட்டி இருந்திருக்கு. சோ இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சைடுல இருக்க கம்பியை தான் வெளியே எடுத்திருக்கோம். இன்னொரு சைடுல இருக்க கம்பியும் வெளியே எடுக்கணும்னா அதே மாதிரி நீங்க தட்டி தட்டி வெளியே எடுத்துடலாம். சோ அப்படி பார்த்தாலுமே நான் தட்டின இடத்துல அது வெளியே வரல கைஸ். நான் தட்டினது ஒரு இடத்துல, அது வெளியே வந்த ஒரு இடத்துல. சோ எப்படி இருந்தாலும் அந்த காந்தம் வெளியே வந்துருச்சு கைஸ். சோ இப்போ பாத்தீங்கன்னா அதுல இருந்து துருப்பிடிச்சிருந்தது, அதுல இருந்த பசை எல்லாத்தையுமே சுரண்டி எடுத்தாச்சு கைஸ். சோ நான் பாத்தீங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்ல இருந்த அந்த கம்பியை எடுக்கல கைஸ். வேணா திரும்ப அதே மாதிரி மண்ணில் வச்சு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். சோ இப்போ நான் இதை உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த மாதிரி தட்டி எடுத்து காட்டினேன். சோ இந்த மாதிரி காந்தத்தை தனியாக எடுக்கணும்னா இது ஒரு நல்ல ட்ரிக் தான் கைஸ், இதையும் தெரிஞ்சுக்கோங்க. சோ இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை வாட்ச் பண்ணிட்டே இருங்க. Bye guys.